வணக்கம். ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் நம்முடன் பேசுவதற்காக பன்னாட்டு உறவுகள் பேராசிரியர் முனைவர் திரு ஆர் சுப்பிரமணியன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
தலாய் லாமா அவர்களுடைய அடுத்த தேர்வு, புதிய தேர்வு, பதினைந்தாவது தலாய் லாமாவுடைய தேர்வு தொடர்பான விஷயங்கள் பரபரப்பாக பேசப்பட்டு வருது. குறிப்பிட்டு திபெத்தை மையப்படுத்தி இந்தியா, சீனா உள்ளிட்ட இரண்டு நாடுகளுக்கு இடையே வந்து அந்த வார்த்தை மோதல்கள் சார்ந்த விஷயங்கள் நம்ம பார்க்க முடியதா இருக்குது. ஏன் வந்து தலாய் லாமாவுடைய விஷயம் இந்த அளவுக்கு விவாதிக்கப்படுறதுக்கான சூழலாக மாறுது?
எப்போவுமே இது ரொம்பவே ஒரு சென்சிட்டிவான ஒரு இஷ்யூவாக தான் இருந்திருக்கு. நமக்கும் சைனாவுக்கும் இடையில இது எப்போவுமே ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ. இதே இஷ்யூவை தான் சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் கூட ஒரு சென்சிட்டிவான ஒரு இஷ்யூவாக தான் இருந்திருக்கு.
ம்
இது வந்து நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதுக்கு இதுக்கு நம்ம போகணும். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து தலாய் லாமாவுக்கு நம்ம அடைக்கலம் கொடுத்தோம்.
ம்
ஸோ அப்போதுலேருந்தே இன்னும் சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நடந்த அந்த இந்தோ சீன போருக்கு இதுவும் ஒரு முக்கியமாக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது.
ம் ம்
ஏன்னா இது ஒரு பெரிய இரிட்டண்ட்டாக இருந்திருக்கு.
ம்
ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட அந்த சாவரன்டி, அவங்களோட இறையாண்மைக்கு எதிரான நடவடிக்கைகளை இவங்க ஈடுபடுவாங்க.
ம்
ஏன்னா அவங்களோட அந்த ஒன்றுபட்ட சைனான்ற கருத்துக்கு எதிரான ஒரு அமைப்பாக தான் தலாய் லாமாவோட அவரையும் அவரோட ஃபாலோவர்ஸ் அவங்க பார்க்குறாங்க.
ம்
அதனால் அதுக்கு அடைக்கலம் கொடுத்ததுனால இந்தியாவில் இந்தியா மேலே அப்போத்துலேருந்து அந்த காழ்ப்புணர்ச்சி இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்
அப்போத்துலேருந்து நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில, இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இடையில இது ஒரு பெரிய ஒரு அந்த வெறுப்புக்கான ஒரு சந்தேகத்துக்கு இடம் கொடுக்குற ஒரு நம்ம நம்ம ரெண்டு பேருக்கு இடையில இருக்க அந்த டிப்ளமேட்டிக் ரிலேஷனில் எப்போவுமே இது ஒரு பெரிய ஒரு ஒரு முள் போல தான் உறுத்திக்கிட்டு இருக்குது.
ம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஏன் வந்து அடைக்கலம் அந்த காலகட்டங்களில் கொடுக்குறாங்க தலாய் லாமாக்கு? அது எத்தனையோ நாடுகள் இருக்குது, அருகில் இருக்கக்கூடிய நாடு அப்படிங்கிற ஒரு காரணமாக இல்லை வேற என்ன கா காரணங்கள் இருந்துச்சு?
நிச்சயமாக அருகில் இருக்கக்கூடிய காரணம் பார்டரை ஒட்டி இருக்கிறது நாம தான், நம்ம தான் அடைக்கலம் கேட்டு வரணும்.
ம்
பட் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அது வந்து நேருவை வந்து அதை பற்றி விமர்சிக்கிறவங்க இருக்கிறாங்க, ஆனால் அதை பாராட்டுறவங்களும் இருக்காங்க.
ம் ம்
ஏன்னா அந்த காலத்தில் நேரு எடுத்த முடிவு வந்து ஒரு ஒரு மனிதாபிமான நோக்கத்தில் எடுத்த முடிவு தான். ஏன்னா அவர் வந்து நேரு வந்து அந்த காலகட்டத்தில், ஏன்னா ஐம்பத்தி நாலில் வந்து நம்ம பஞ்சசீல கொள்கையை, நம்ம உடன்படிக்கையை நம்ம
ம் ம் அக்செப்ட்.
அதுக்குள்ளே அக்செப்ட் பண்ண அப்போவே அதை கிளியராக நம்ம சொல்லிடணும். நம்ம வந்து திபெத்தை வந்து நாங்கள் வந்து சீனாவோட ஒரு பகுதியாக தான் பார்க்கணும் கிளியராக சொல்லியாச்சு, ஏற்கனவே சொல்லியாச்சு.
ம் இது வரைக்குமே அந்த முடிவு அந்த ஒரு நிலையில தான் இருக்கும்.
இப்போ இப்போ வரைக்கும் நம்ம அந்த நிலைப்பாடை தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
அதனால் அப்போவே அது கிளியராக சொல்லியாச்சு. இதை வந்து மனிதாபிமான அடிப்படையில் தான் அவங்களுக்கு வந்து எங்கே அப்ரஷன் நடந்தாலும் எங்கே சப்ரஷன் நடந்தாலும் மனித உரிமைகளுக்கு எதிராக நடந்தாலும் அதுக்கு நம்ம வாய்ஸ் கொடுத்துருக்கோம்.
ம்
அது நேரு காலத்துலேருந்து தொடர்ந்து இப்போ வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் கொடுத்த ஒரு இடம் தான் அது.
ம்
வந்து நேரு வந்து அது ஒரு மிஸ்கால்குலேஷன் சொல்லலாம்.
ஓகே,
ஆனால் மனிதாபிமான அடிப்படையில் பார்த்திங்கன்னா நிச்சயமாக நேரு வந்து அந்த இடத்துல தவறு செய்யலை. அதுதான் அவர் எடுத்த சரியான முடிவு.
முடிவு. இப்போ இந்தியா சீனா பிரச்சனையை குறிப்பிட்டீங்க. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இதில் என்ன பிரச்சனையாக இருந்துச்சு?
அமெரிக்காவுக்கு இதே பிரச்சனை பிரச்சனை தாங்க. இப்போ தைவானில் ஒரு மாதிரியான இஷ்யூ இருக்குது. தைவானை வந்து அவங்க வந்து அவங்க அது கொடுக்குற அந்த ரெக்கக்னிஷன் அஃபிஷியல் ரெக்கக்னிஷன்னாலும் ஒரு டிஃபேக்டோவாக அதுக்குண்டான எல்லா சப்போர்ட்டும் மிலிட்ரி சப்போர்ட் உட்பட எல்லாம் அங்கே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம் இருக்கு.
ஸோ அந்த பக்கத்தில் இண்டோ பசிபிக் ரீஜனில் அந்த இடத்துல அது ஒரு பெரிய ஒரு ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு பெரிய இஷ்யூவாக இப்போ சமீப காலங்களில் இன்னும் அதிகமாகிட்டு இருக்குது.
ம். ம்.
திபெத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அந்த மாதிரி தனிநாடுன்னு அவங்களும் தனிநாடு, திபெத் ஒரு தனிநாடுன்னு சொன்னா ஏற்றுக்கலனாலும் இல்லை அங்கீகரிக்கலனாலும், பட் இதுக்கு உண்டான அவங்களுக்கு உண்டான அந்த மனித உரிமையாகட்டும், அவங்களோட கல்ச்சர், அவங்களோட சிவிலைசேஷனுக்கு அதை வந்து கட்டுப்படுத்துறது, அதை அதை வந்து அதுக்கு அழுத்தம் கொடுக்கறது, அவங்கள மேலே வரவிடாமல் செய்கிறதுக்கு அதுக்கு உண்டான அந்த சப்போர்ட்டை திபெத்தியர்களுக்கு எப்பவுமே அவங்க வழங்கிக்கிட்டு தான் வராங்க.
ம். ம்.
அதுதான் ஒரு பெரிய இஷ்யூவாகவே எங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அவங்களுக்குன்னு ஒரு ஆக்டே கூட இருக்குது. போன வருஷம் போன வருஷம் ஜூலைலேயே அவங்க ஒரு ஆக்டை வேறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து செனட்டில் கொண்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது. அதுக்கடுத்து போன வருஷமும் அது ஒரு ஆக்டாகவே மாறிடுச்சு. அந்த ஆக்டை ஆமாம் அந்த அந்த ஆக்டை பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது பிரகாரம் என்ன சொல்ல வராங்கன்னா, இவங்களோட இப்போ திக திபெத்தியர்களை பற்றின திபெத்தியர் கலாச்சாரம் அதை பற்றின வந்து தவறான ஒரு கண்ணோட்டத்தை சீன அரசாங்கம் எப்பயும் வழங்கிட்டு வருது. அது வழங்கக்கூடாது. அதை விட ரொம்ப முக்கியம் என்னென்னா, இவங்க வந்து உட்காந்து அதுக்கு ஒரு தீர்வை காணணும்.
ம். ம்.
அந்த திபெத்திய இஷ்யூஸ்க்கு வந்து ஒரு தீர்வை காணணும்னு சொல்கிறாங்க.
ஓகே.
அவங்க ஒரு அது சாவரின் ஸ்டேட்டை அக்செப்ட் பண்ணாலும் சர்வதேச சட்டத்தின்படி அந்த திபெத்துக்கு இன்னும் ஒரு தீர்வு எட்டப்படலைன்றது அதில் அவங்க தெளிவாக அவங்க குறிப்பிட்டிருக்காங்க.
ம்.
அந்த சட்டத்திலே குறிப்பிட்டிருக்காங்க.
பேச்சுவார்த்தைக்கு யாரும் வர மாட்டேங்கிறாங்க. அப்போ பேச்சுவார்த்தைக்கான அழைப்புகள் அந்த விஷயங்கள் முன்னெடுப்பு வர மாட்டேங்குது.
அதுதான் சீனா வர மாட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த ரிசால்வ் ஆக்ட்னு சொல்லுவாங்க. ரிசால்வ் ஆக்டை தான் அது போன வருஷம் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணது.
ம். கொண்டு வந்தது.
அவங்க அவங்க வந்து ஒரு ஆக்டாகவே கொண்டு வந்தது அமெரிக்கா.
ம்.
ஸோ அதில் அவங்க சொல்கிறது என்னென்னா, இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து அதை பேச்சுவார்த்தை மூலமாக அதை தீர்க்கணும். அப்போது அதுதான் அந்த ஆக்டுக்கு பேர் ரிசால்வ் ஆக்ட். இதை தீர்வு கண்டுபிடிக்கணுன்ற ஆக்டாக தான் அவங்க கொண்டு வராங்க.
தீர்வு கண்டுபிடிக்கணும். ஓகே.
ஏன்னா இது வந்து இன்னும் தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனையாக தான் இருந்துக்கிட்டு வருது.
ம். ஓகே. எத்தனையோ பொறுப்புகள், எத்தனையோ குருமார்கள் இருந்தாலும் கூட இந்த தலாய் லாமா அப்படின்னு வரும்போது அதற்கு இன்னுமே சீனா ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான காரணம் என்னவா இருக்கு சார்?
சீனா முக்கியத்துவம் கொடுக்கறதுன்றதை விட திபெத்தில் அதுக்கு இருக்கிற மதிப்பு மரியாதை.
ம்.
ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இவர் தான் அந்த மோஸ்ட் ரிவியர்ட், ஒரு அதிகமாக மதிக்கப்படுற ஒரு மதகுருமார். அது ப புத்த மதத்தோட திபெத்திய புத்த மதத்தோட மதகுருமார்னா இவர் ஒருத்தர் தான்.
உடைய ம்.
ஸோ அதுக்கு வந்து அத்தனை பேர், அந்த லட்சக்கணக்கான மக்கள் அதுக்கு வந்து இவரை வந்து இன்னமும் இன்னும் மனதளவில், ஏன்னா இவரோட ஃபோட்டோ கூட வச்சுக்கூடாதுன்ற ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் அங்கே இருக்குது. பட் அதையும் தாண்டி இவர் மேலே இருக்கிற மதிப்பு மரியாதை, அவருக்கு இருக்கிற அந்த அந்த ஃபாலோயிங் வந்து ரொம்ப அதிக அளவில் இருக்கிறதுனால எதிர்காலத்தில் எப்போ இருந்தாலும் எப்போவுமே அது ஒரு பெரிய த்ரெட்டாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இருக்குது. ம்.
அந்த பிரிவினைவாதத்தை வந்து இவர் தூண்ட வாய்ப்பு இருக்குது.
ம்.
அந்த பிரிவினைவாதத்தோட மூல காரணமாக இவர் தான் இருந்துக்கிட்டு இருக்கார் இப்போ வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தில் ஐம்பத்தி ஒம்போதுலேருந்துன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அப்போயே ஒரு அப்ரைசிங் நடந்தது.
ம். ஓகே.
அதை சீனா அரசாங்கம் வந்து அது கட்டுப்படுத்திட்டு அவங்களுக்கு முழுமையாக அவங்கள ஆட்கொண்டிருக்காங்க.
ம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ ஹானைசேஷன் சொல்லுவாங்க. அப்போது அந்த ஹான் மக்கள், சீன மக்கள், பெரும்பான்மை மக்கள், அவங்கள எல்லாரும் பெருவாரியாக அந்த திபெத்திய பகுதிகளுக்கு அனுப்பி அந்த இடத்துல அவங்கள செட்டில் பண்ணி அங்கே திபெத்தியர்களே ஒரு மைனாரிட்டியாக ஆக்க வச்சு அவங்கள வந்து கண்காணிக்க வச்சு, நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா லாசாவையும் பெய்ஜிங்கையும் கனெக்ட் பண்ணுற ரயில்வேவே விட்டுட்டாங்க.
ம். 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 ம்.
அப்போ என்னென்னா முழுக்க முழுக்க அவங்களோட அதிகார அதிகாரத்தோட கட்டுக்கா கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வரணும் திபெத்தியர்கள்ன்றது ரொம்ப முனைப்பாக இருக்காங்க.
ம்.
அந்த முனைப்புக்கு என்னைக்கு இருந்தாலும் இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குன்றதுனால தான் இவரோட தலைமையை, தலாய் லாமான்ற ஒரு தலைமையை பெரிய ஒரு ஆபத்துக்கான அறிகுறியாக பார்க்குறாங்க.
பிரச்சனையா இருக்கும். ம். ம்.
இவரோட முடிஞ்சிடும்னு நினச்ச நேரத்தில் இவர் வந்து, ஏன்னா இவரே ஒரு அவரோட நிலைப்பாட்டிலே வேறு இதுக்கு முந்தைய காலங்களில் பார்த்தீங்கனாலே அவர் வந்து அதாவது ரீஇன்கார்னேஷன் ரீஇன்கார்னேஷன் நடக்குமா, மறுபிறவின்றது இருக்குமா இருக்காதான்றதுல அவருக்கு ஒரு தெளிவான நிலைப்பாடு இருந்ததில்லை.
ம். மறுபிறவி. ம். ம்.
அதனால் அவங்க நினச்சிருப்பாங்க, ஓகே இவர் இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருப்பாருன்னு நினச்சாங்க.
இதோட முடியுது, இதோட முடியுது.
ஆனால் ஆ முடிஞ்சிருக்கும்னு நினைப்பாங்க.
ம்.
ஆனால் அவர் வந்து இல்லை இது தொடருன்ற மாதிரியான சொ அந்த அந்த நிலைப்பாடு எடுத்துருக்கிறதுனால அது அவங்களுக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது.
ஓகே. ம். ஏன் வந்து சீனாவுடனான இந்த பிரச்சனை வந்து எங்கே தொடங்குது? தலாய் லாமாக்கும் சீனாக்குமான பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் நம்ம அடைக்கலம் கொடுத்தாலும் அந்த பிரச்சனை தொடக்கத்துக்கான காரணம் என்னவா இருந்திருக்கு அப்போ வரலாறுல?
இல்லை, சீன அரசாங்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் அவங்களோட அரசை ஒரு ஒரு உள்நாட்டு போர் முடிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு அப்புறத்துல உள்நாட்டு போர் முடிஞ்சு நாற்பத்தி ஒம்போதில் People's Republic of China, first Republic of China இருந்தது.
ம். China. ஆ.
அதை தள்ளிட்டு people Republic of China வந்ததுலேருந்தே அவங்க வந்து ரொம்ப முனைப்பாக இருந்தது என்னன்னா, நம்மளோட பார்டர்ஸ் எல்லாம் ரொம்ப கிளியராக இருக்கணும், நம்மளோட அதிகாரத்து அதிகாரத்துக்கு உட்பட்ட எல்லைகளை தெளிவாக வரையறுத்து வச்சுக்கணும், இது இது நம்ம ஏரியான்னு முடிவு பண்ணியிருந்தாங்க.
People ம்.
அதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அடுத்த வருஷம் என்ன பண்ணிட்டாங்க, ஃபுல்லாக போயிட்டு அங்கே போயிட்டு ஒரு பெரிய ஒரு இன்வேஷன் அங்கே வந்து திபெத்து பகுதிக்குள்ளார போயிட்டு அதுக்கு அந்த காலகட்டம் வரைக்கும் திபெத்தியர்களுக்கு வந்து ஒரு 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 ஃப்ரீடம்னு சொல்லலாம், அந்த மாதிரி இருந்தது.
ம். ம். ஓகே.
ஆனால் இவங்க வந்து இதுக்கு முன்னால் இருந்த சீன அதிகாரத்துக்கு அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் இவங்க இருந்தாங்கன்னு இவங்க வரலாற்றுக்கு பின்னால் காட்டுற சில ஆதாரங்களை வச்சு இதுவும் சீனாவோட ஒரு பகுதியாக தான் காலங்காலமாக இருந்திருக்குன்ற ஒரு காரணத்தை காட்டி அதை வந்து ஆக்கிரமிச்சாங்க.
ம். பகுதியாக. ம். அதுக்கு வந்து தலாய் லாமா தான் வந்து அது பிரியறதுக்கான காரணம் இல்லை. முன்பிருந்தே வரலாற்று கூற்றுப்படி சீனாவுடைய ஒரு ஒரு பகுதியாக தான் இருந்திருக்கு.
ஆமாம், முன்பு ஆ இப்போ பகுதியாக இருந்திருக்குன்றது அது சீனர்களோட கூற்று. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ nine dash line, ten dash line சொல்லுவாங்க.
கூற்று
அது வந்து அந்த அந்த கடல் பகுதியை அவங்க வரையறுத்திருக்கிறது.
ஒட்டி இருக்கக்கூடியது.
இதே தான் அவங்க ஏற்கனவே ஒரு வரையறுத்திருக்காங்க. கடல் பகுதியை வரையறுக்கும் போது இது வந்து ஹிஸ்டாரிக்கலி இது எங்களோட பகுதியாக தான் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க அவங்க சொல்லிக்கிட்டு வருது.
ம். ம்.
இதை வந்து வந்து சர்வதேச சட்டத்தின்படி இது அப்படி இல்லை, நீங்கள் உங்கள் உங்களோட வரலாறு நீங்கள் தவறாக கா காட்டியிருக்கீங்கன்றது அது வந்து சைனாக்கு எதிர்ப்பு ஏற்கனவே சர்வதேச தீர்ப்பாயங்கள் மூலமே வந்திருக்கு.
ம். ஓகே.
ஆனால் இவங்க வந்து நிலப்பரப்ப பரப்பை வச்சு பார்க்கும்போது இதுக்கு முன்னால் நாங்கள் இவங்க வரலாறு காட்டும்போது இதுக்கு முன்னால் அது எங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்திருக்கு.
ம். ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா கொரியாவும் இருந்திருக்கு, வியட்நாம் இருந்திருக்கு, இந்த மாதிரி பல பகுதியில் அவங்க சொல்லுவாங்க இது எல்லாமே எங்களோட கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு பகுதி தான், வெசல் ஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ஒரு வெசல் ஸ்டேட்டாக இருந்திருக்காங்க.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நேரடியாகவே பல எங்களை தாண்டி எங்களை மீறி எதுவும் அந்த அரசுகள் பண்ணதில்லை. அப்போ இன்றைக்கி நாம் சொல்கிற கான்செப்ட் மாதிரி ஒரு ப்ராவின்சஸ் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியான ஒரு ஒரு நிலப்பகுதியாக தான் அது இருந்திருக்கு.
ம்.
அதனால் இது எங்கள் எங்களோட சாவரன்ட்டிக்கு, எங்களோட இறையாண்மைக்கு உட்பட்ட ஒரு பகுதி தான்.
ம். ஓகே.
அதனால் எங்களோட டெரிட்டோரியல் இன்டெகிரிட்டிக்கு அதுக்கு எதிரான எந்த ஒரு நிலைப்பாடு யார் எடுத்தாலும் அவங்கள நாங்கள் எதிரியாக தான் பார்ப்போம்.
ம். எதிரியாக பார்ப்போம். குறிப்பிட்டு இப்போ வந்து பதினைந்தாவது தலாய் லாமா தேர்வு நோக்கி தான் அந்த பேச்சுக்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போ பதினான்காவது தலாய் லாமா தேர்வு செய்த காலகட்டங்களில் சீனாவுடைய ரோல் என்னவா இருந்துச்சு?
ஆமாம். இல்லை, சீனா வந்து எப்பவுமே அதை ஏற்றுக்கிட்டது கிடையாது. அதான் அவங்க சொல்லுவாங்க, இது வந்து அறுநூறு வருட பாரம்பரியம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
இவங்களுக்குன்னு இன்னொரு ஒரு பாரம்பரியம் இருக்குது. முந்நூறு வரு முந்நூறு வருடங்களுக்கு முன்னாலே அந்த சிங் வம்சம்னு சொல்லுவாங்க, சிங் டைனஸ்டி.
ம்.
அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோல்டன் ஏர்ன் வச்சு அதில் வந்து ஒரு சீட்டு குலுக்கல் முறை தான், ஒரு லாட்ரி முறை தான்.
ஆமாம் ஆமாம்.
அது உள்ள அந்த புத்த துறவிகள், அந்த மடாலயங்கள் அவங்க கொடுக்குற அந்த நபர்களோட பேரை எழுதி போட்டு அதுலேருந்து ஒன்று எடுத்து தேர்வு செய்யணுன்றது இப்போ அவங்க மேற்கோள் காட்டுறதும் அதுதான்.
போட்டு. ம். ஓகே.
அது பிரகாரம் பண்ணி நீங்கள் எடுத்து வந்தாலும் எங்களோட அப்ரூவல் வேணும்னு சொல்கிறது.
அது வந்து ரெண்டு தலாய் லாமா தேர்வு செய்யப்பட்ட காலகட்டங்கள் அந்த நடைமுறை இருந்துச்சு. அதற்கு முன்பு வந்து அது வேற மாதிரி நடைமுறை தான்.
இல்லாமல் அந்த மாதிரி இருந்ததில்லை. அதுவும் பார்த்தீங்கன்னா இவங்க எதிர்த்த கம்யூனிஸ்டுகளே எதிர்த்த, அப்போ வந்து கம்யூனிஸ்ட்ன்றது உருவாகலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் உருவாகுது.
ம். ம். ம் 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 ம்.
ஆனால் அப்போது க அப்போ இருந்த அந்த அமைப்புகள் எல்லாமே எதிர்த்தது சிங் டைனஸ்டி. சிங் டைனஸ்டியும் ஒரு, அது என்ன சொல்கிறதுங்க, அது மஞ்சூஸ்ன்னு சொல்லுவாங்க, மஞ்சூரியாலேருந்து வந்த ஆக்கிரமித்தவங்க தான் அவங்க.
ஆ.
அப்போ அவங்களும் சீனர்கள் இல்லை அப்படின்னு சொன்ன அந்த வம்சத்தை சேர்ந்தவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ண இதை வந்து ஒரு நியாயமான ஒரு வழிமுறைன்னு இவங்களே சொல்லலாமா?
ம்.
இவங்க ஒரு ஏத்திஸ்ட் வேறு.
ம் ம். ம் ம்.
அப்போ இவங்க அந்த மாதிரி சொல்கிறதுல வந்து எந்த ஒரு முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த சிங் டைனஸ்டின்றதே இவங்களுக்கு ஒத்து வராத ஒரு அமைப்பாக இருந்திருக்கு. அதாவது ஒரு அதிகாரமாக இருந்திருக்கு.
ஓகே ஓகே. அதிகாரம்.
அந்த அதிகாரம் கொண்டு வந்த மூன்று முந்நூறு வருஷங்களுக்கு முன்னால் கொண்டு வந்தது வந்து இப்போ மறுபடியும் அது பிரகாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்.
ம். ம்.
இருந்து அதை ஃபாலோ பண்ணி வந்தாலும் நாங்கள் அங்கீகாரம் கொடுக்கணும் அரசு.
அரசு.
இப்போ இருக்க கம்யூனிஸ்ட் அரசு வந்து அதிக நாங்கள் வந்து ஒப்புதல் கொடுத்தாதான் அவங்க தான் லா தலாய் லாமாவாக வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். குறிப்பிட்ட இந்த தலாய் லாமாக்கு வந்து அமைதிக்கான நோபல் பரிசுலாம் கொடுக்குறாங்க. அது இன்னுமே சீனாக்கு வந்து நெருக்கடியாக மாறிடுதா?
ஆ
ஏன்னா அவங்களுக்கு என்னதான் அதிகாரம் இருந்தாலும் தலாய் லாமா வந்து இத்தனை நாட்கள் வந்து அவங்க அவங்களுடைய கண் பார்வையில் வச்சுருக்காங்க. ஆனால் அவரை வந்து அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகர்த்தணும் அப்படிங்கிறத நோக்கி போகவே இல்லை. ஸோ அந்த ஒரு நோபல் பரிசு ஒரு மிக முக்கியமான ரோல் ப்ளே பண்ணிருதா?
இல்லை, அது ஒரு பெரிய ஒரு இரிட்டன்ட்டுன்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா அந்த காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது நீங்கள் எடுத்து எடுத்துக்கிட்டீங்கனாலே தியானமென் ஸ்கொயர் அந்த இன்சிடெண்ட்டும் அப்போ தான் நடக்குது.
ம். ம்.
அப்போது அந்த காலகட்டத்தில் வந்து இதெல்லாம், அதாவது சீனா வந்து டெமோக்ரஸி நோக்கி நோக்கி நகருது, மக்கள் வந்து ஒரு ஜனநாயகம் வேணும்னு ஆசைப்படுறாங்க.
ம்.
அந்த மாதிரி காலகட்டத்தில் அதே நேரத்தில் பிரிவினைவாதமும் ஒன்றா வரா மாதிரியான ஒரு அச்சுறுத்தலை தான் சீனா அதை பார்த்துச்சு. அதனால தான் இந்த மாதிரியான இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கைகளை வந்து அமெரிக்கா வந்து தூண்டுது.
ம்.
ஸோ அந்த ஒரு காலகட்டம் தான் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில ஒரு சுமூகமான ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு காலகட்டத்திலேருந்து டெங் ஷியாபிங் பதவி ஏற்றதுக்கு அப்புறத்துலேருந்து ஒரு சுமூகமான உறவு.
ம்.
அங்கேயும் அவங்க வந்து ஒரு அவங்களோட சீனாவை வந்து அந்த மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணுற காலகட்டத்திலேருந்து ஒரு சுமூகமாக போனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகுது.
ஓப்பன். ம் ம். ஓகே.
ஸோ அதோடு சேர்த்து இதுவும் ஒன்றா இணைஞ்சு வருது. அதனால் அவங்க ஒரு பெரிய த்ரெட்டாக அந்த கட்டத்தில் வந்து அமெரிக்காவே நமக்கு பின்னால் இருந்து இவங்க வந்து என்றைக்கா இருந்தாலும் நம்மளுக்கு காலை வருவாங்கன்ற ஒரு அச்சு அச்சம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஓகே ஓகே இருக்கு. ஜூலை ஆறாம் தேதி தொண்ணூறாவது பிறந்த நாளை வந்து தலாய் லாமா கொண்டாட இருக்கிறார் நாளைய தினம்.
நாளை
குறிப்பிட்டு எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்கள்லாம் பங்கேற்கிறாங்க. இந்தியாவை சார்ந்த மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜுவும் பங்கேற்கிறார். இந்த காலகட்டங்களில் சீனா வந்து இந்தியாவுக்கு ஒரு எச்சரிக்கையை வந்து விடுது. அது அதுக்கான காரணம் என்ன? அதுக்கு இந்தியாவுடைய பதிலடி என்னவா இருக்கு?
இல்லை, இது வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இங்கே இங்கே ஏதாவது ப்ரொட்டஸ்ட் நடந்தாலோ இல்லை தலாய் லாமாவுக்கு உண்ட ஏதாவது ஒரு அவர் கொடுக்குற அறிவிப்புகளாகட்டும் எதுவாக இருந்தாலும் அது காலங்காலமாக அவங்க பண்ணிக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம் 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 ஓகே.
இதுக்கு முன்னால் அப்படி தான் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இது முக்கியமான ரொம்ப முக்கியமான காலகட்டம். அதுவும் நம்மளோட அமைச்சர் வந்து அதை பற்றி பேசுகிறாரு, அவரும் அவர் சொல்லிட்டாரு, நான் வந்து என்னோட நானும் நானும் வந்து ஸ்பிரிச்சுவலி எனக்கு வந்து அந்த புத்திசம் மேலே எனக்கு இருக்க திபெத்தன் புத்தி புத்திசம் மேலே எனக்கு இருக்கிற ஈர்ப்பால் நான் சொன்ன கருத்து வந்து அது பிரகாரம் தானே தவிர இது கவர்மெண்ட்டோட நிலைப்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு அவர் தெளிவாக சொல்லிட்டார் பாருங்க.
ம் ம் பட் அது சிக்கல் இருக்குல்ல, ஒரு அமைச்சராக இருக்கிறவர் வந்து அந்த அந்த ஒரு மதத்தை பின்பற்றினாலும் கூட நேரடியாக சீனா மீதான ஒரு கருத்தாக இதை பார்க்கக்கூடிய சூழலும் இருக்குல்ல.
ஆமாம், இல்லை சீனா மீதான கருத்துன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க இங்கே தான் இருக்காங்களே, இத்தனை வருடமாக அவங்க இங்கே இருக்காங்க.
ம்
இது மாதிரியான பல நடவடிக்கைகள் இப்போ வரைக்கும் இப்போ இப்போ டிபெட்டன் அட்மினிஸ்ட்ரேஷன் இங்கே இருக்குது, சென்ட்ரல் டிபெட்டன் அட்மினிஸ்ட்ரேஷன் இங்கே இருக்காங்க.
ஆம் ஆம் ஆம்
அவங்க எடுக்கிற நடவடிக்கைகள் அவங்க எதிராக தானே பார்த்தாகணும். அப்போது அப்போ அவங்களோட கவர்மெண்ட் இன் எக்ஸைல் இங்கே தான் இருக்குது, அதையும் எதிர்ப்பாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ இது இது வந்து எப்போவுமே சீனா பண்ணிக்கிட்டு தான் இருக்குது.
ம்
இப்போ நம்மளோட அதிகாரிகள் கூட இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கிரண் ரிஜிஜு இப்போ போகிறாருன்னு சொல்கிறீங்க, இப்போ அருணாச்சல் பிரதேஷ் அவங்க போகிறாங்க, இப்போ சிக்கிம் அதிகாரிகள் முதலமைச்சர் அவங்கெல்லாம் போகிறாங்கன்னும் போது அது வந்து இது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வுன்றதுனால அவங்க அதுக்காக போகிறாங்கன்னு தான் நாம் எடுத்துக்கிறோம்.
மற்ற அமைச்சர், ம் முதலமைச்சர்லாம் போகிறாங்க. ஆமாம் ஆமாம். ம் ஓகே.
பட் அவங்க வந்து எப்போவுமே சீனா அப்படி எடுத்துக்க மாட்டாங்க.
சீனா அப்படி எடுத்துக்க மாட்டாங்க. ம் ம்
எடுத்துக்கக்கூடிய அது எந்த காலத்தில் எடுத்துக்கிறது கிடையாது.
எடுத்துக்க.
அது அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா அங்கேருந்து நீங்கள் வந்து எங்களோட அந்த அந்த பிரிவினைவாதத்தை தூண்டுறதுக்கு உண்டான அவங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் நீங்கள் பண்ணுறீங்க, அந்த ஒரு ஆங்கிளில் தான் அவங்க பார்க்குறாங்க.
ம் ஓ ம் அவங்க பார்ப்பாங்க. சார், இப்போ இதில் வந்து இப்போ அடுத்த தலாய் லாமா தேர்வு நாளைய தினம் அறிவிக்கிறார் அப்படின்னா அது சீனா கடந்த காலங்களில், அதாவது பதினான்காவது தலாய் லாமா தேர்வு நடந்த காலகட்டங்களும் நம்ம பார்த்து கிடையாது. இப்போ வந்து அவங்க என்ன மாதிரியான நடவடிக்கைகளுக்கு வந்து தயாராகிட்டு வராங்க ஒருவேளை இவர் அறிவிக்கும் பட்சத்தில்?
இல்லை அதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பஞ்சன் லாமா வந்து இதுக்கு முன்னால் இப்போ இருக்கிற தலாய் லாமா வந்து அவர் வந்து அவர் வந்து அடையாளம் காட்டினார், அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க நைன்டி ஃபைவ்ல நைன்டி ஃபைவ்ல அப்போ திடீர்னு பார்த்தா அவர் காணாமலே போயிட்டார்.
ஆமாம், அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க தொண்ணூறுகள் காலகட்டங்களில். ஆ ஆமாம் ஆமாம் காணோம்.
இப்போ இவங்க வந்து அவங்க கண்டுபிடிச்ச ஒரு பஞ்சன் ரின்போச்சு பஞ்சன் லாமான்றவரை அவங்க வந்து இவ இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒருத்தவங்க சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ம் பண்ணிடலாம். ம் ம்
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுது இந்த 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 ஏன்னா அந்த அந்த மதத்துக்கு ரொம்பவே அங்கே வந்து பெரிய ஒரு வரவேற்பு பெருசாகவே இருக்குது.
வரவேற்பு வரவேற்பு. ம்
இந்த தலைவர்களும் அவங்க பெரிய ஒரு இந்த தலைவர்களுக்கு ரொம்ப மதிப்பு இருக்குது.
ஓகே.
அப்போ அந்த இப்போ இவர் செலக்ட் பண்ணுற தலைவரை வந்து அவங்க வந்து கடத்திட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியை பார்க்கல, அது எதுவுமே என்ன ஆச்சுன்னு அவருக்கு என்ன ஆச்சுன்னு யாருக்கும் தெரியாது.
ம். தெரியல. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து இவங்க இன்னொருத்தர் கொண்டு வராங்க. ஸோ அதே மாதிரியான ஒரு மூவை இப்போவும் கூட எடுக்கலாம்.
ம். இருக்கும்.
இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இப்போ இருக்கிற சை சீன அரசாங்கம் அந்த அடையாளம் காட்டின அந்த பஞ்சன் லாமாவுக்கு எந்த மதிப்பும் திபெத்திலே கிடையாது.
ம். இல்லை. ஆ.
அவருக்கு எந்த மதிப்பும் கூட அவர் திபெத்துக்கே எப்போனாச்சும் தான் வருவார். ஏன்னா பெரும்பாலும் அவர் இருக்கிறதே பீஜிங்கில் தான்.
ஓகே. ஓகே.
அப்போ அவர் வந்து இந்த இப்போ இருக்கிற அந்த கம்யூனிஸ்ட் அரசோட ஒரு சப்போர்ட்டராக தான் இருக்கார், அவரோட ஒரு ஒரு கைப்பாவையாக தான் இருக்கார்.
சரி.
அப்போது ஒரு புதிய தலாய் லாமா இப்போது சீன அரசாங்கம் இவருக்கு போட்டியாக சொன்னாலுமே கூட அதை நிச்சயமாக திபெத்திய மக்களே ஏற்றுக்க மாட்டாங்க.
ம். ஓகே.
உலகத்தில் மற்ற ஃபாலோவர்ஸ், Tibetan Buddhism ஃபாலோவர்ஸ் இருக்காங்களா, அவங்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா இவர் சொன்ன முக்கியமான பாயிண்ட் வந்து அடுத்து வர தலாய் லாமா ஒரு சுதந்திர நாட்டிலேருந்து தான் வருவாங்கன்னு சொல்லிட்டார். அப்போ கட்டுப்பாட்டில், சீன அரசோட கட்டுப்பாட்டில் இருக்க திபெத்துலேருந்தே வர மாட்டாங்க, சீனாலேருந்து எந்த பகுதியிலேருந்து வர மாட்டாங்கன்றதை முன்கூட்டியே அறிவிக்கிறார்.
பட் அறிவிக்கிறாங்க.
அப்போ இனி அவங்க அறிவிக்கிறவங்க எங்கேருந்து அறிவிப்பாங்க? சீன அரசாங்கம்.
ஓகே.
ஏன்னா சீன அரசாங்கத்துக்கு உள்ளே தான் இருக்கணும், அவங்க தலாய் லாமா உள்ளே தான் இருக்கணும்.
ஓகே.
அப்போ தான் கட்டுப்பாட்டை வச்சிருக்க முடியும்.
இருக்கணும். ஓகே சார், பார்க்கலாம். நான் ஜூலை ஆறாம் தேதி புதிய தலாய் லாமா அறிவிக்க போகிறாங்க. என்ன மாதிரியான விஷயம் அடுத்த கட்டங்களை போக போகுதுன்னு பார்க்கலாம். வரலாறு சார்ந்த பல விஷயங்களை வந்து அரங்கத்திலிருந்து குறிப்பிட்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.